தசரத சக்கரவர்த்தி பெற்ற சாபம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு முறை காட்டில் வனவிலங்குகளை வேட்டையாட போகும்போது மான் இருக்கிறதா நினச்சி தன் அம்பை எய்துறாரு. அது தவறுதலாக அங்கே தண்ணி எடுக்க வந்த ஒரு இளைஞன் மேலே பட்டு அவன் உயிரிழக்க நேருது. இதை பார்த்து பதறிப்போன தசரத சக்கரவர்த்தி தெரியாமல் நடந்த தவறு அப்படின்னு அவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் அவன் உயிர் பிரியும்போது என்னுடைய தாய் தந்தையர் இருவரும் கண் பார்வை இல்லாதவங்க, அவங்கள அந்த மரத்தடியில் தான் உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன். தாகம்னு கேட்டாங்க, அதுக்காக தான் தண்ணி எடுக்க வந்தேன். வந்த இடத்துல எனக்கு இப்படி ஆயிடுச்சு, அவங்க கிட்ட போய் இந்த நிலைமையை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தன் உயிரை விட்டுடுறான். இதை எப்படி சொல்ல போகிறோன்னு தெரியாமல் ரொம்பவே சங்கடப்படுற தசரத சக்கரவர்த்தி அவங்க கிட்ட வந்து மெல்ல நடந்ததை சொல்கிறார். அவங்க துக்கம் தாங்க முடியாமல் கதறி அழறாங்க. எங்களுக்கு இருக்கிறதோ ஒரே மகன், எங்கள் கண்ணுக்கு கண்ணாக இருந்த அவனை இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி மனம் வெதும்பி சாபமிடுறாங்க. நாங்கள் வயதான காலத்தில் எப்படி எங்களுடைய மகனை இழந்து தவிக்கிறோமோ அதே போல் நீயும் உன்னோட வயதான காலத்தில் உன்னுடைய புத்திரனை பிரிஞ்சு இந்த சோகத்தை அனுபவிப்ப அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரொம்பவே மனம் கலங்குறாரு தசரதன். இது நம்ம வாழ்க்கையில் நடக்குமோ, அவங்க இட்ட சாபம் பளிச்சிடுமோன்னு ரொம்பவே பயத்தோடவே இருக்கார். அவருக்கு திருமணமும் நடந்து சில காலம் போகுது. மூன்று மனைவிகளை திருமணம் செஞ்சுக்கிறாரு. ஆனாலும் ஒரு மனைவிக்கு கூட குழந்தைங்க இல்லை. சீக்கிரத்தில் எதுவுமே கிடைச்சிட்டா சுவாரஸ்யம் எது? அதுவும் பிறக்க போகிறது ராமர் இல்லையா? ரொம்ப காலத்துக்கு பிறகு ராணிகள் மூவரும் கருவுற்று இருக்காங்க. அதில் முதலாவதாக பிறக்கிறது ராமர். அதன் பிறகு பரதன், லட்சுமணன், சத்ருகன், இப்படி நாலு ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. எல்லோரும் ரொம்பவே செல்வ செழிப்பில் வளர்ந்து வராங்க.
அந்த நேரமும் வருது. கைகையினுடைய வரத்தினால ராமர் காட்டுக்கு செல்றாரு. இதை பார்த்து மனம் விரும்புகிற தசரத சக்கரவர்த்தி தான் பெற்ற சாபத்தினால தான் இது நடக்குதுன்னு நினச்சி நொந்து நொந்து கடைசியில் தன் உயிரையும் விட்டுடுறாரு. தான் தெரியாமல் செஞ்ச இந்த தவறுனால இவர் அடைஞ்ச இந்த நிலை எவருக்கும் வரக்கூடாத நிலை. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.